Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக மசாலா எதுவுமே உதிராமல் இந்த cauliflower sixty five ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரே ஒரு cauliflower எடுத்திருக்கேன். ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். அதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு காலிஃப்ளவரில் இருக்க கிருமிகள் ஏதாவது பூச்சிகள் புழுக்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து எல்லாமே வெளியாகிடும். அதுக்காக இப்போ வந்து இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் தண்ணியில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணியிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது cauliflower சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இப்போது மைதா வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூன் எடுக்கணும். இதான் வந்து அளவு எல்லாத்துக்குமே. இப்போது ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இதில் வந்து சுத்தமாக காரம் இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும் நமக்கு. கூடவே அரை டீஸ்பூனுக்கே கொஞ்சம் குறைவாகவே தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், இது காரத்துக்காக. இது கூடவே மிளகு ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மசாலாவை கைகளால் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதனால் கரெக்டாக இந்த மீன் பொரிக்கிறதுக்கு நம்ம மசாலா வந்து கலப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் மாவு சரியாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம cauliflower வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, ரொம்ப வேக வைக்கல, லைட்டாக ஒரு ஆவியில் காட்டி எடுத்துருக்கோம். இதை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போது மசாலா கூட காலிஃப்ளவரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கோட் ஆகும். நீங்கள் ஸ்பூனால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க சூடாக இருந்துச்சுன்னா. இப்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் எடுத்திருக்கேன்.
கொஞ்சமாக பூண்டை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். தோலோடவே தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வந்து ஊற விட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா இடைவெளி விட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டி வரும். ஒட்டி வந்தாலும் நம்ம நல்லா பொரிச்செடுக்கும் போது எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதனால் எல்லாத்தையுமே இது மாதிரி இடைவெளி விட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பபிள்ஸ் எந்த அளவுக்கு வருது பாருங்கள். இது வந்து நல்லா கம்மியாகும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதில் வந்து கரண்டி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே கரண்டி வச்சு கலந்து விட்டுறக்கூடாது. மசாலா கொஞ்சம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒட்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. வெந்து வந்ததும் அதுவே தனித்தனியாக ஆகிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு சீக்கிரமாக குக்காகி வந்துடும். நம்ம cauliflower வந்து அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி லைட்டாக ஒரு வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், நம்மளோட cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். டிஷ்யூ பேப்பர் சேர்த்துட்டு அதில் நான் வந்து மாற்றிட்டேன். ஏன்னா லைட்டாக எக்ஸஸ் ஆயில் இருந்தால் கூட அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிக்கும். இப்போது அதே மாதிரி இன்னொரு செட்டையும் நான் வந்து கடாயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா காரமும் அதிகம் இருக்காது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே நமக்கு பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்டியாக காலிஃப்ளவர்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், ரொம்ப மொறுமொறுப்பாக அதே சமயம் உள்ளே எல்லாம் மசாலாஸ்லாம் இறங்கி சூப்பராக நம்மளோட cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக பர்ஃபெக்டாக இருக்கும். டீ டைமுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்நாக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.